இன்றைக்கி செடி unboxing video பார்க்கலாங்களா? பசுமை கார்டனிங்லேருந்து ஒரு ரெண்டு plant வாங்கியிருக்கேன். ரெண்டு பிளான்ட்டுன்னு சொல்ல முடியாது, இது காம்போ காம்போவாக இருக்கும்போது ரெண்டும் சேர்ந்து தான் அனுப்புவாங்க. நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் ஒரே ஒரு plant மேலே தான். இன்னொரு plant வந்து காம்போவாக தனியாக கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டுட்டேன். தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. நந்தியாவட்டம், அதுக்கப்புறம் பாரிஜாதம். பாரிஜாதத்தில் வந்து மொட்டோடையே அனுப்பி வச்சுருந்தாங்க. பேக்கிங் வந்து செம்ம பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து டிலே ஆகி தான் வந்துச்சு ரெண்டு நாள் கழிச்சு. ஏன்னா எனக்கு எந்த கொரியர் வந்தாலும் அவங்க எப்போ இந்த ஏரியாவுக்கு வராங்களோ அப்போ தான் கொண்டு வந்து தருவாங்க. நம்மளுக்கு கொரியர் சர்வீஸ் இல்லை. பரவாயில்ல, சூப்பராக பேக்கிங் நீட்டாக இருந்துச்சு. எந்த செடியுமே வந்து வாடாமல் நல்லாவே இருந்துச்சு. இது நந்தியாவட்ட செடி. இன்னொன்று வந்து பாரிஜாதம். பாரிஜாதத்தில் வந்து மொட்டோடையே அனுப்பியிருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு மொட்டெல்லாம் அந்த செடியில் இருந்துச்சு. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூரில் ஒரு கார்டனிங்லேயே பார்த்தேன். அங்கே வந்து பூவோட பாரிஜாதம் இருக்கும்போதே ஆசை வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு. திருப்பூரில் இட வசதி இல்லாதனால வாங்கி வைக்க முடியல. அப்புறம் இப்போ வந்து அதுவாக அமைஞ்சிச்சு, வாங்கியாச்சு. காம்ப்ளிமெண்ட்ரியாக சன்ஃப்ளவர் விதையும் கொடுத்துருக்காங்க.